Hi friends, welcome to Ghilli Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சமையல் கிடையாது, பூஜை பாத்திரம் எப்படி வாஷ் பண்ணுறதுன்னு தான். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா வேலைக்கு போகிறவங்கலாம் வந்து அவ்வளோ அவசர அவசரமாக வந்து பூஜை சாமான்லாம் வாஷ் பண்ண முடியாது. சீக்கா, லெமனு, உப்பு இதெல்லாம் போட்டு தேய்க்கிறதுக்கு அவங்களுக்குலாம் டைம் இருக்காது. ஸோ வீட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக செய்யலாம். ஆனால் வேலைக்கு போகிறவங்கலாம் வந்து எதுவுமே எப்படி தான் வாஷ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி இதுக்குன்னு டைம் எடுத்துப்பாங்க. ஸோ வேலைக்கு போகிறவங்களும் வந்து ஈஸியான மெத்தடில் வாஷ் பண்ணலாம். எப்படி பார்க்குறீங்களா? இப்போ இதெல்லாமே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். பாருங்கள், எண்ணெய் பசையோட எப்படி கருப்பாக இருக்குது. இதை நான் எப்படி வெறும் பவுட்ரு தான் யூஸ் பண்ண போகிறேன். அது என்ன பவுட்ரு பார்த்தீங்கன்னா இந்த பவுட்ரு தாங்க. இது என்னென்னா பித்தாம்பரி. கடையில் கேட்டாலுமே கிடைக்கும் பித்தாம்பரி. இது நான் வந்து புளி கூட போட போகிறதில்ல. இப்போது இந்த பூஜை சாமானை எப்படி நான் வந்து வாஷ் பண்ணி உங்களுக்கு காட்ட பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபஸ்ட்டு தண்ணி போட்டுக்கிறேன். இப்போ இது பாருங்கள் என்ன மாதிரி இருக்குது. இதை எப்படி ஒரு 5 மினிட்ஸில் நான் வெறுமே கை வச்சு தேய்க்க போகிறேன். இதுக்கு வாஷ் பண்ணி காட்டுறேன். பித்தாம்பரி நிறைய போடுங்க. அது வெறும் விலை வந்து 10 ரூபா தான் பேக்கெட்டு. உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் தேய்க்க. தேய்க்கும் போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி போகுதுன்னு பாருங்கள். இது பாருங்க, பார்த்தீங்களா நம்ம தேய்க்கும் போதே அந்த கறியெல்லாம் எப்படி வருது பாருங்க. நல்லா அழுத்தி தேய்க்கணும். அழுத்தி தேய்ச்சிங்கன்னா தான் வந்து உங்களுக்கு போகும். ஒரு இடம் இல்லாமல் நல்லா தேய்க்கணும். இப்போ நான் இதை வாஷ் பண்ணி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பளபளன்னு இருக்கு பாருங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் தேய்ச்ச அப்புறம் எப்படி இருக்குன்னு நல்ல பளபளன்னு ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் வந்து இந்த பவுடரை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye friends.